ஒரு காலத்தில் பூமியை போலவே ஆக்டிவாக இருந்த செவ்வாய் கிரகம் நாசாவால் தற்போது வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்ட சில திடுக்கிடும் உண்மைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். This is Mystic Man, நான் சிவா. பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகம் இன்று நாம் காண்பது போல வறண்ட சிவப்பு கோளாக இருந்திருக்காது. மாறா திரவ நீர் மற்றும் அடர்த்தியான வளிமண்டலத்துடன் ஒரு நீல நிற உலகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க விஞ்ஞானிகள். சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எகிப்தியர்கள் செவ்வாய் கிரகத்தை சிவப்பு நிறமானவன் அப்படின்னு அழைச்சாங்க. ஆனால் அதுக்கும் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் செவ்வாய் கிரகத்தை பார்த்துருந்தா அது பூமியை போலவே நீல நிறத்தில் ஜொலிச்சிருக்கும். ஒரு அழகான நீல நிற உலகம் எப்படி வறண்ட சிவப்பு பாலைவனமாக மாறுச்சு? நாசாவின் மாவன் விண்கலம் இதற்கான விடையை கண்டுபிடிச்சிருக்கு. செவ்வாய் கிரகத்தின் தரைப்பகுதியில் இன்று காய்ந்து போன ஆறுகள், ஏரிகள் மற்றும் 3000 மைல் நீளமுள்ள பிரம்மாண்டமான பள்ளத்தாக்குகள் இருப்பதை நாசாவின் ரோவர்கள் உறுதி செய்துள்ளன. கியூரியாசிட்டி ரோவர் ஆய்வு செய்த கேல் கிரியேட்டர் பகுதியில் ஒரு காலத்தில் குடிப்பதற்கு உகந்த நீர் நிறைந்த ஏரி இருந்திருக்கிறது. பெர்சவரன்ஸ் ரோவர் தற்போது ஒரு பண்டைய நதி டெல்டா பகுதியில் நுண்ணுயிர்களின் தடயங்களை தேடி வருது. செவ்வாய் ஏன் இவ்வளோ மோசமாக மாறுச்சு? காரணம், அதனுடைய வளிமண்டலம் விண்வெளியில மெல்ல மெல்ல கசிஞ்சு மறைஞ்சே போயிடுச்சு. 400 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாயின் காந்த கவசம், அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்ட் செயலிழந்துடுச்சு. கவசம் இல்லாததால சூரியனிலிருந்து வர அதிவேக துகள்கள் செவ்வாயின் வளிமண்டல அணுக்களை விண்வெளிக்கு தெறிக்க விட்டுருக்கு. இதை விஞ்ஞானிகள் ஸ்பட்ரிங் அப்படிங்கிறாங்க. வளிமண்டலம் மெலிந்ததால அழுத்தம் குறைந்து நீர் அனைத்தும் ஆவியா விண்வெளிக்கு தப்பி போயிடுச்சு. இன்னைக்கு செவ்வாயோட நிலைமை மிகவும் பரிதாபகரமா இருக்கு. உங்க காலடியில இதமான 75 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் இருந்தாலும் உங்க தலைக்கு மேல அதே நேரத்தில் உறைபனி நிலவும். அந்த அளவு அதனுடைய காற்று மெலிந்துடுச்சு. வளிமண்டலம் இல்லாததால சூரிய கதிர் நேரடியாக தாக்குது. இதனால எங்கும் சிவப்பு தூசி படிஞ்சு பாலைவனமா அது காட்சியளிக்கு. செவ்வாயின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்குது. ஒரு கிரகம் உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்றதா இருக்க வேண்டும்னா அதுக்கு காந்த புலமும் வளிமண்டலமும் எவ்வளவு முக்கியம் என்பதை இது காட்டுது. ஒரு காலத்துல செவ்வாயில் உயிரினங்கள் வாழ்ந்ததா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் அங்கு பாறைகள்ல ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளின் தடயங்கள்ல தான் இருக்கு. இன்னும் ரோவர்கள் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய புதிய அப்டேட்டுகளை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம்.